இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
திமுக கூட்டணி முறிந்துவிட்டது. காங்கிரஸ் முதல்ல வெளியேறப்போவதாக சொல்லுகிறார்கள். திருமாவளவனும் இடம் தேடி கொண்டிருக்கிறார். ஆக திமுக கட்சி ஃபவுண்டேஷன் வீக்கு, பில்டிங் இல்லை weak. Anna DMK foundation strong, building ரொம்ப ஸ்ட்ராங்கு. எடப்பாடியார் தான் அடுத்த முதலமைச்சர். இப்போது ஸ்டாலின் ஆட்சி, இறுதியான இந்த ஸ்டாலின் ஆட்சி, விலைவாசி ஏற்றம், ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழ்நிலை. நேற்றைக்கு கூட சென்னை விமான நிலையத்தில் இருபத்தைந்து கோடி ரூபாய் கஞ்சா வந்து இறங்கியிருக்கிறது. அது யாருக்காக வந்தது என்று தெரியவில்லை. கஞ்சா, மெத்தபெட்டமைன், கள்ளச்சாராயம், முத்திரையிடாத பிராந்திகள், இப்படி நாடே போதையில் மிதந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டே அமாவாசை, ஒன்லி சிக்ஸ்டி டேஸ், இந்த ஆட்சி வீட்டுக்கு போகும். தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு எடப்பாடியாரை போன்ற ஒரு சாதாரணமான சொந்த முயற்சியிலே முன்னுக்கு வந்த ஒருவர் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைக்கிறார்கள். தமிழக மக்களின் எண்ணம் போல அண்ணன் எடப்பாடியார் இன்னும் இரண்டு அமாவாசைகளுக்கு பிறகு மே மாதம் பதவியேற்று செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு செல்லுவார். எடப்பாடியார் எக்ஸ்பிரஸ் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. விரைவில் எடப்பாடியார் முதலமைச்சர் நாற்காலியிலே அமர்வார்.